ஃப்ரெண்டுக்கு நடந்தது. அந்த பையன் வந்துட்டு வேற ரிலீஜியன், இவங்க ஹிந்து. ரெண்டு பேரும் கமிட் ஆகும்போதே என்னோட ஃப்ரெண்டு தௌசண்ட் டைம்ஸ் இந்த கொஸ்டின் பண்ணுறா, நீங்கள் ரிலீஜியன் வேற, நாங்கள் ரிலீஜியன் வேற, வீட்டில் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, நீங்கள் பேசிடுவீங்களான்னு. ஆனாலும் அவங்க வந்து ரொம்ப லவ் பண்ணி ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போயிட்டாங்க சார். அந்த பொண்ணு என்ன பண்ணுறான்னா, she is earning around two lakhs sir துபாயில். அவளோட ஃபேமிலி வந்து ரொம்ப லோ லெவல் ஃபேமிலி தான். இவ ஏர்ன் பண்ணால் தான் அந்த ஃபேமிலியை பார்த்துக்க முடியும். ஆனாலும் இந்த பையன் சொன்ன ஒரு வார்த்தைக்காக அவர் கூட இந்தியாவே வந்துடுறாங்க. பட் வந்ததுக்கப்புறம் அவர் இங்கே வந்து ஆறு மாதம் லவ் பண்ணிட்டு ஈஸியாக சொல்கிறாரு, என்னால் உன்னை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, ரிலீஜியன் வேறு வேறு அப்படின்னு. இப்போ அந்த பையனுக்காக இந்த பொண்ணு இப்போ கெரியரை விட்டுட்டா. திரும்பி போய் அவளால் ரீஜாயின் கூட பண்ண முடியாதுல்ல சார்.
இல்லை, நீங்கள் லவ் பண்ணுறீங்க இல்லையா, உங்கள் வாழ்க்கையிலன்னு சொல்லுங்கள், உங்களுடைய லவர் வந்து என்ன மாதிரியான பொய்களை உங்கள்கிட்ட சொல்லியிருக்காரு?
சார் நான் இப்போ ஃப்ரெண்டுன்னு சொன்னதே என்னோட வாழ்க்கையை பற்றி தான். என்னோட வாழ்க்கையில் நடந்தது தான் நான் சொல்கிறேன். நான் அது என்னால் அதை ஷேர் பண்ணும்போது நான் ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுவேன்றதுனால தான் ஒரு ஃப்ரெண்டுன்னு சொல்லி சொன்னேன்.
எத்தனை வருஷம் லவ் இது?
ஒன் இயர் லவ் பண்ணோம் சார். அவங்களுக்காக இந்தியா வந்து சிக்ஸ் மந்த்ஸ் லவ் பண்ணோம் சார். எப்படி சொல்கிறதுனா, ஒரு ஷாக்கிங் நியூஸு. இப்போ எனக்கு அவர் பிரேக்கப் அனௌன்ஸ் பண்ணுறாருனா next month he got engaged sir. அப்போ பொண்ணு ஆல்ரெடி பார்த்து வச்சுட்டு வந்து லவ் பண்ணுறாங்களா சார்?